இளைய தளபதி vijay அவர்களும் jyothika அவர்களும் இணைந்து மீண்டும் நடிக்க இருக்கின்றார்கள் என்பது வெறும் வதந்தியே அறிய தந்திருக்கின்றார்கள் படக்குழுவினர்கள். ஆம், நேற்றைய தினத்திலிருந்து அனைவராலும் பகிரப்பட்டு வந்த விடயம்தான் இளைய தளபதி விஜயும் jyothika அவர்களும் சேர்ந்து vijay அறுபத்தி ஒன்றில் நடிக்க இருப்பதாகவும் atlee அவர்கள் இதற்கான முடிவை எடுத்திருப்பதாகவும் கூறப்பட்டிருந்தது. ஆனால் இது குறித்து இன்றைய தினம் படக்குழுவினர்கள் கூறியது என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், ரெண்டாயிரத்தி பதினேழு january மாதம்தான் படத்தில் யார் நடிக்க இருக்கின்றார் என்ற தகவலும் மற்றும் யார் யார் எந்த எந்த கதாபாத்திரத்தில் நடிக்க இருக்கின்றார்கள் என்ற தகவலும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படும் என்று கூறியிருக்கின்றார்கள். அது மட்டுமன்றி jyothika அவர்கள் இந்த திரைப்படத்தில் நடிக்க இருப்பதாக எவ்வாறு தகவல் கசிந்தது என்று எங்களுக்கு தெரியவில்லை. இதுவரையிலும் jyothika அவர்கள் இந்த திரைப்படத்தில் கமிட் ஆகவில்லை என்று படக்குழுவினர்கள் கூறியிருக்கின்றார்கள். இளைய தளபதி விஜயின் திரைப்படம் என்றாலே வதந்திகளுக்கு பஞ்சம் இருக்காது. அந்த வகையில் இந்த விடயமும் ஒரு வதந்தியாக ஏற்கப்பட்டிருக்கின்றது. உண்மையான தகவலை உடனுக்குடன் வழங்குவதற்காக எங்கள் சேனல் காத்திருக்கின்றது. அந்த தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளவும் இதுபோன்ற tamil cinema செய்திகளையும் மற்றும் அரசியல் சுவாரஸ்யமான சமூக செய்திகள் என்ற அனைத்து செய்திகளையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்து மகிழ எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.